வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தான வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் செஞ்சு தான் காட்ட போகிறேன். இது வந்து கேழ்வரகு மாவை வச்சு நம்ம ஒரு ஹாட் ட்ரிங்க்ஸ் தான் செய்ய போகிறோம். இரநூறு கிராம் அளவுக்கு கேழ்வரகு மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மாவு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கும். இது நம்ம எடுத்து அதை நம்ம ஜலிச்சு வச்சுக்க வேண்டியது தான். இது வந்து இரநூறு கிராம், ஒரு நூறு கிராம் அளவுக்கு நூறு மில்லி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு, ரெண்டு பிஸ்தா, நாலு பாதாம், ஒரு ஏலக்காய். இதை வந்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடணும். நான் வந்து சுகர் சேர்க்க போகிறேன், சர்க்கரை. நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம் இதில். இது வந்து நம்ம காலையிலையோ ஈவினிங்கிலோ எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ செஞ்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்லா வலு. பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக வந்து இந்த கேழ்வரகுல இருக்குது. நீங்கள் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு பசங்களுக்கு லீவ் விடும்போது இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி தான் நம்ம வந்து அடுப்பில் வந்து வேக வைக்கணும். இது பார்த்திங்கன்னா அப்படியே டைரெக்டாக மாவு போட்டோன்னா நம்ம கட்டி ஆகிடும் இது. அதனால் நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி வச்சுக்கணும். இதை கட்டி இல்லாமல் நல்லா இதே மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைச்சி வச்சு கட்டி இல்லாமல் பார்த்தீங்கன்னா கரைச்சி வச்சுட்டேன். இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரியை பார்த்தீங்கன்னாக்கா மிக்சியில் போட்டு பவுடராக்கி எடுத்துன்னு வந்துடுறேன். அடுப்பில் பார்த்தீங்கன்னா நான் பாத்திரம் வச்சு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்குது. ஒரு டம்ளர் மாவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பசி இல்லாமல் இருக்கும். நம்ம குடிச்சா இல்லைன்னா உடனே பசி எடுத்துக்கும். ரொம்ப நம்ம லிக்விடாக வச்சோம்னு வச்சுக்கோங்க, காஃபி டீ மாதிரி இருந்ததுனாக்கா உடனே நம்ம பசி எடுத்துக்கும். அதனால் நம்ம இந்த மால்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் திக்காகவே நம்ம சாப்பிட்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை விடாத நம்ம அப்படியே கலக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கட்டியாகாது, அடி பிடிக்காமல். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கிறேன்.
இது வேகும் போதே பார்த்திங்கன்னா நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திலாம், ஏலக்காய்லாம் அடிச்சு வச்சுக்கோங்கள, இதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கையில் தண்ணி தொட்டு மேலே ஊற்றி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அப்படி லேசாக ஊற்றி பார்க்கணும். ஊற்றி பார்க்கும்போது கையில் ஒட்டுச்சுன்னா மாவு வேகலைன்னு அர்த்தம். இந்த ஒட்டுது பாருங்கள் கையில். இப்போ மாவு வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும். பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டு இப்போ மறுபடியும் கையை வச்சு பார்க்குறேன். இதை பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ நல்லா வெந்துடுத்துன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன பொருள் போடணும்னு பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மில்லி அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கோம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். மொத்தமே உப்பு போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஸ்வீட்டாக இருந்தால் தான் சாப்பிடும். அதனால் அந்த இதில் எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு டம்ளருக்கு குறையாமல் இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராகி மால்ட்டு பார்த்தீங்கன்னா. அதனால் பார்த்தீங்கன்னா ஆறு டீஸ்பூன் சர்க்கரை சர்க்கரை அதில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாச்சு. அதில் பாலும் ஊற்றியாச்சு. சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டோம். டேஸ்ட்டு வந்து நல்லா கூடுதலாக தெரியுது தான் அந்த சால்ட்டு நம்ம சேர்க்குறது. இப்போ ஒரு கொதி வந்ததும் நம்ம நிறுத்திட வேண்டியது தான். இதை பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சிட்டு நல்லா இந்த மால்ட்டு பார்த்தீங்கன்னா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சத்தான ஒரு ட்ரிங்க் தான் ரெடி பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குலாம் செஞ்சு முடிச்சிடலாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். இரநூறு கிராம் அளவுக்கு நான் கேழ்வரகு மாவு எடுத்து இதை செஞ்சு காட்டினேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பாதாம் பிஸ்தா நான் நுணுக்கி போட்டது தான். இது வேறு ஒன்றும் கிடையாது. பாதாம் பிஸ்தா நுணுக்கிறது வந்து சின்ன சின்ன டாட்டா தெரியுது, வேறு ஒன்றும் கிடையாது. இது சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்பூனை போட்டு கொடுத்தீங்கன்னா அழகாக அதில் சாப்பிட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம டம்ளரில் குடிச்சோன்னா தான் சீக்கிரம் பசி எடுக்கும். இதே ஒரு பவுல் மாதிரி வச்சு அதில் போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டாக்கா நல்லா மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பசியே எடுக்காது. ரொம்ப சத்தான அந்த ட்ரிங்கை வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. சனி ஞாயிறில் பசங்க வீட்டில் இருக்கும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு அப்பப்போ நீங்கள் செஞ்சு கொடுத்தா கால்சியம், அயனு எல்லாம் இதுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த கேழ்வரகால பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு எல்லா சத்தும் கிடைக்கும். செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.